நேற்று ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தமிழ்நாட்டு ஸ்கூல்ல கொண்டு வந்துட்டோம் திராவிட மாடல் அரசு. நான் சும்மா ஒரு ரிப்ளை போட்டேன் ட்வீட்ல. முதலமைச்சர் அவர்களே, மரியாதையோடு சொல்லுகின்றேன், வணக்கத்தோடு சொல்லுகின்றேன், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை சிபிஎஸ்இ ப்ரோக்ராம்ல மத்திய அரசு கொண்டு வந்து 3 வருஷம் ஆகுது. மைக்ரோசாப்டோட கையெழுத்து போட்டு 3 வருஷம் ஆகுது. இன்னைக்கு தான் நீங்க விழிச்சிருப்பீங்களா இருக்கு. அதுக்கு இன்னைக்கு தமிழக அரசு ஒரு செய்தி குறிப்பு கொடுக்குறாங்க, ஒரு பெரிய செய்தி குறிப்பு அட்டாக் பண்ணி நீங்க கொடுத்தீங்க. பெரியார் அவர்கள் 1920லயே அண்ணா யூனிவர்சிட்டியில போய் கம்ப்யூட்டரை பார்த்தாரு. அப்புறம் பெரியார் அவர்கள் அண்ணா யூனிவர்சிட்டியில போய் கேட்டாரு, அவருடைய பிறந்த நாளை சொன்னோன்னே அந்த கம்ப்யூட்டர் சொல்லுச்சு, ஐயா உங்க பிறந்த நாள் சனிக்கிழமைன்னு சொல்லுச்சு, அந்த அளவுக்கு வளர்ந்த ஒரு மாநிலத்தை பத்தி நீங்க பேசுறீங்களா? நான் ரிப்ளை போட்டேன், ஐயா ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கெல்லாம் சம்பளம் கொடுக்குறீங்க, யாரோ டைப்ல அடிக்கிறாங்க, கொஞ்சம் அறிக்கையை கரெக்டா டைப் அடிங்க. 1920ல எங்கெங்க ஐயா பெரியார் வந்தாரு, அண்ணா யூனிவர்சிட்டிக்கு போனாரு, எங்கெங்க ஐயா கம்ப்யூட்டர் வந்துச்சு. ரெண்டாவது, பெரியார் அவர்கள் பிறந்தது புதன்கிழமை, சனிக்கிழமை இல்லைங்க ஐயா. கம்ப்யூட்டர் தப்பா சொல்லுச்சா, பெரியார் தப்பா சொல்லுச்சா? உடனே முதல் முறையாக தமிழக அரசு என்ன பார்க்கிற அறிக்கைக்கு திருத்தி ஒரு அறிக்கை வர்றாங்க 2 மணி நேரத்தில். 1970 போனாரு. இவ்வளவுதாங்க எனக்கு தமிழ்நாடு பாலிடிக்ஸ். இவ்வளவுதான் சார், இவ்வளவுதான் சார் நம்ம இருக்கோம், இவ்வளவுதான் சார் இருக்கும். நம்ம debate and maturity and discussion எல்லாமே இந்த லெவல்ல முடிஞ்சிச்சு சார். இதை தாண்டி நம்ம மேல போறது இல்ல சார். அரசியல் கட்சிகள் இதுக்குள்ளேயே தான் இருக்கு. பங்காளி கட்சின்னு ஒருத்தர் சொல்றாரு, பங்காளி கட்சி, பங்காளி கட்சின்னா உங்களுக்கு தெரியும் இல்ல. அண்ணாமலை அவர்கள் தருமபுரியில வந்து சொன்னாரு, மோடி அவர்களே தமிழ்நாட்டுல வந்து இருந்தா, தமிழ்நாட்டுல எல்லா நிகழ்ச்சியிலையும் மோடி அவர்கள் காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் உட்கார்ந்து இருந்தா தமிழ்நாடு அதிக இன்வெஸ்ட்மெண்ட் ஈர்த்திருக்கும். நான் பங்காளி கட்சியை கேட்கிறேன், நீங்க மோடி கூப்பிட்டீங்களான்னு. நீங்க மோடி இன்விடேஷன் அனுப்புங்க, நாங்க கூட்டிட்டு வர்றோம். இதே இன்வெஸ்டர் உங்களுக்கு பையனுக்கு விளம்பரம் வேணும், உங்க போட்டோ வேணும். மோடி அவர்கள் இன்விடேஷன் அனுப்பி, சார் இந்தியன் இன்வெஸ்டர் சம்மிட் நடத்தலாம், கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பார்ட்னர் பண்ணுங்க, நாம எல்லாம் சேர்ந்து நடத்தலாம். மோடி அவர்களை நாங்கள் கூட்டிக் கொண்டு வந்து உட்கார வைக்கின்றோம். தமிழக மக்களுக்காக மோடி ஐயா வருவாங்க. ஆனா பங்காளி கட்சி அவங்க பேசுறதுக்கு முன்னாடி படிக்கணும். They should read என்ன சப்ஜெக்ட் நடக்குது. இந்த பிஹெச்டி பசங்க பேசுற கிளாஸ்ல 4ஆம் கிளாஸ் பையன் உள்ள வந்து ஓடி விளையாட.